கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தானுங்க குரு பகவான் அதிசாரத்துக்கு வராரு திருக்கணித பிரகாரம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை, ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய தருணமானது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? கன்னிராசிக்கு குரு பகவான் சுபஸ்தானாதிபதியாகவும் திருமணஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய கிரகம்தானுங்க. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு லாபஸ்தானத்தில், பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வரக்கூடிய அருமையான நேரம். பொதுவாக சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்குதான் செய்யுது. அதுக்கான நேர காலங்கள் வரணும் இல்லையா? இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஐயாயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு வேலை குடிக்க கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருக்கும். ஆரம்பம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த ஆரம்பம் அப்படின்ற ஒரு தருணம்தான் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த தருணம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் தானுங்க பின்னுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சோ நாலு வருஷம் கழிச்சோ ஏன் பத்து வருஷம் கழிச்சோ உங்கள் வம்சத்தில் யாரும் வாழாத வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய விருட்சமாக இருக்கும். நான் சொல்கிறது உங்களுடைய வாழ்வாதாரத்தில் முயற்சின்ற விதையை சொல்கிறேனுங்க, வளர்ச்சின்ற விருட்சம் வரதான் செய்யும். அப்படி என்ன கன்னிராசிக்காரங்களுக்கு இது நல்ல நேரமாக இருக்கும் அப்படின்னா, கன்னிராசிக்கு பதினோராவது பாவகத்தில் தனகாரகன் வராரு. கன்னிராசிக்கு மூன்றாவது பாவகத்தை பார்க்கிறார். முதல்ல பதினோராவது பாவகத்துக்கு பதினோராவது பாவகம்னா லாபஸ்தானத்தில் தனகாரகன் வந்து மூணாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய இடம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தில் உங்களுடைய வளர்ச்சியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம் நம்ம சொல்லுவோம். பொதுவாக எல்லா கிரகங்களும் இருக்கிற இடம்தான் சிறப்பு. இந்த குரு பகவான் மட்டும் பார்க்குற இடம் சிறப்பு. குரு பகவானுடைய பார்வை தைரியஸ்தானத்தில் பார்க்கிறார். ஒரு வேலை செய்யும் பொழுது செய்யலாமா வேண்டாமா, ரெண்டு மனசு இருக்கு பாருங்க. நமக்கு ஒரு மனசு இருக்கும், ஆனால் நம்மளை சார்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க, குழப்பி விடுவாங்க. இந்த கன்னிராசியில் பிற பிறந்தவங்க தான் உங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை சார்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் உங்களுக்கு பழக்கம். இது வரைக்கும் அப்படி தான்.
நீங்கள் ஒரு சட்டை எடுக்கணும்னா அறநூறுரூபா இல்லைன்னா எண்ணூறுரூபாவில் ஒரு சட்டை எடுப்பீங்க. அதே உங்களை சார்ந்தவங்களுக்கு ஒரு சட்டை துணி எடுத்து கொடுக்கணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா இல்லை ரெண்டாயிரம் ரூபாய். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வராது, உங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுக்கறதுக்கு மனசு வரும். உங்கள் பசங்களாக இருக்கட்டும், இல்லை உங்கள் தம்பிக்காரனாக இருக்கட்டும், இல்லை உங்கள் அண்ணனுக்காக இருக்கட்டும், இல்லை உங்கள் மனைவியாக இருக்கட்டும், இல்லை உங்கள் கணவருக்காக இருக்கட்டும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை சார்ந்தவங்களுக்கு ஒரு புது வண்டி எடுத்து கொடுப்பீங்க. நீங்கள் முப்பது வருஷத்து வண்டி இருபது வருஷத்து வண்டி வச்சுருப்பீங்க. ஏன் அதை மாற்றோன்னு சொன்னாலும் என்னங்க அது ஓடவா மாட்டேங்குது, அது பாட்டில் போய்கிட்டு இருக்குது. கடைக்கு போய் மற்றவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுப்பீங்க, நீங்கள் ரெண்டு இட்லி சாப்பிட்டு வருவீங்க. இது வரைக்கும் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க இப்படி தான். நீங்கள் உங்களுக்கு கொடுத்து கொடுத்துக்கிட்ட கொடுக்குற மதிப்பை விட முக்கியத்துவத்தை விட உங்களை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தான் அதிகம். இந்த நேரம்ன்றது உங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கும் உங்களுடைய தகுதியை உயர்த்திக்கிறதுக்கும் ஏன் உங்களை உயர்த்திக்கிறதுக்கான நேரங்க இந்த நேரம். கன்னிராசியில் பிறந்தவங்க நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஏன்னா பத்தில் குரு பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வந்ததால் ஒரு சிலருக்கு தொழிலில் மன அழுத்தம்னா மன அழுத்தம் அவ்வளோ மன அழுத்தம் கொடுத்துருக்கும் பத்தில் குரு வந்ததுனால. பத்தாவது பாவகத்தில் குரு வந்து பதினோராவது பாவகத்துக்கு அதிசாரத்துக்கு வரார். அப்போது உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி செல்வாக்கு வரும், உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரும், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வரும். சில பேர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிரந்தர குடியுரிமை வரத்துக்கான சூழலை ஏற்படுத்தும். எந்த வேலைக்காக நம்ம போனோமோ அந்த வேலை இல்லாமல் கிடைக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா எந்த உத்தியோகத்துக்கு நீங்கள் போனீங்களோ அந்த உத்தியோகம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். கடவுள் புண்ணியத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் லாபஸ்தானாதிபதி அப்படின்னா சந்திரன், வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் கிடையாது. அந்த லாபஸ்தானத்தில் குரு உச்சமாகும் போது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். மூணாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் மூணாவது பாவகத்துக்கு அதிபதி மூணாவது பாவகத்தில் தான் இருப்பார் அந்த நேரத்தில். அதனால் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை சரிப்படுத்தும், அக்கா தங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை சரிப்படுத்தும், முயற்சிகள் திருவினையாக்கும், தைரியஸ்தானத்தில் இருக்கிற தடைகள் நீக்கும். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தை பார்க்கிறார்.
உச்ச நிலையிலிருந்து நீச்ச நிலையை பார்க்கிறார். புத்திரபாக்கியங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் கன்னிராசியில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு மகன் இருக்கார் அல்லது ஒரு மகள் இருக்காங்க, திருமணத்துக்காக அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, கல்யாணம் பண்ணி விடணும், கன்னிதானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ண முடியல, நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக பார்த்து பார்த்து சலிச்சு போயிடுச்சு. உங்கள் வயசில் உள்ளவங்க எல்லாமே அவங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டாங்க, நம்மளால் பண்ண முடியலையன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் உங்களுக்கான நேரம் தான் இந்த நேரம். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல விதமான வாழ்க்கையை அமைச்சு வைப்பீங்க. ஒரு சில கன்னிராசியில் பிறந்தவங்க எனக்கு புத்திரபாகியமே தாமதமாக இருக்குதியா அப்படின்னா பதினோராவது பாவகத்தில் புத்திரகாரகன் வரக்கூடிய கிரகம் உச்ச நிலையிலிருந்து ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்கையில் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் புத்திரகாரகனுடைய வீட்டில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய தருணத்தில் நூறு சதவீதம் பிரமாதமான சூழல் ஏற்படுத்தும். இதில் இன்னொரு ஆச்சரியம் இருக்குதுங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த அதிசயம் நடக்க போகுது. அப்படி என்ன சாமி அதிசயம் நடக்க போகுதுன்னா, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானம் அப்படின்னா மகரம், அஞ்சாவது கட்டம் மகரம். மகரத்துக்கு அதிபதி சனி பகவான், அவர் தான் புத்திரஸ்தானாதிபதி. இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா உச்ச நிலையில் வந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கிறாரு. புத்திரஸ்தானாதிபதிக்கு சனி பகவானுக்கு குரு வீடு கொடுத்துருப்பாரு, அந்த சனி பகவானையும் பார்க்கிறார். குரு பகவான் வந்து புத்திரஸ்தானத்தையும் பார்த்துட்டு புத்திரஸ்தானாதிபதிக்கு வீடு கொடுத்து ஒன்பதாவது பார்வையை அவரையும் பார்க்கிறார். தீராத புத்திரபாகிய தடைகள் தீரும். எத்தனையோ வைத்தியம் பண்ணிட்டேன் நடக்கலை, எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணிட்டேன் நடக்கலை, நீ சொல்கிறதுனால நடந்துருதாயா, எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி, அடுத்த அக்டோபருக்குள்ளார இன்னைக்கு தம்பதிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தாய் தந்தைன்ற அந்த அந்தஸ்து வருதா இல்லையான்றது நீங்கள் பாருங்கள். அப்படி வரலன்னா என் சேனலை நீங்கள் அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, நீங்கள் பார்க்கவே வேண்டாம். நான் சொல்கிற விஷயம் நடக்கதா நடக்கலையா நீங்கள் பாருங்கள். வர்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளார தான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றமே உங்களுக்கு தாய் தந்தை அப்படின்ற அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றம். அதன் பிறகு கன்னிராசிக்கு ஏழாவது பாவகம் திருமணஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. திருமண ஸ்தானாதிபதி குரு வந்து திருமண ஸ்தானாதிபதி அல்லவா, சனி வந்து புத்திரஸ்தானாதிபதி. அப்போது சனியுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படுதுன்றதுனால புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளை சரிப்படுத்துவாருன்னு சொன்னேன். திருமணஸ்தானாதிபதி திருமணஸ்தானம் சொந்த வீட்டை பார்க்கறதுனால நாகதோஷம் இருக்குன்னு சொன்னாங்க, தாரதோஷம் இருக்குன்னு சொன்னாங்க, புத்திரதோஷம், எந்த தோஷமானாலும் இருக்கட்டும் ஐயா. பத்து வருஷமாக வரனே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அஞ்சு வருஷமாக வரனே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. எப்படின்னாலும் இருங்க, ஆனால் இந்த நேரத்தில் திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும்.
எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல, நான் சம்சாரியாக இருப்பேனா இல்லை சன்னியாசியாக போயிடுவேனா எனக்கு தெரியல அப்படின்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு கல்யாணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை சரிப்படுத்துறதுக்கான நேரமே அந்த நேரம். அக்டோபர் மாதம் அப்படின்றது, அக்டோபர் பதினெட்டாம் தேதின்றது ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி வரும். அற்புதமான மாதம் ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பது தேதிக்குள்ளார கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்க போகுது. திருமணம் ஆகாத கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சில பேருக்கு கல்யாணம் ஆகாமல் கஷ்டம்னா, சில பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்கன்னு நினைக்கிறவங்களும் இந்த கன்னிராசியில் இருக்க தான் செய்கிறாங்க. திருமணத்தில் முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை மறுமணத்துக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் சரி, அந்த முயற்சிகள் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. காற்று அடிக்கும்போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி பெரிய லெவலில் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாமே, செல்வந்தராக இருக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஆரம்ப நிலையிலேருந்து தான் மேலே வந்து இருந்திருப்பாங்க. எதிர்காலத்தில் செல்வந்தராக ஆக்கக்கூடிய நேரம் இந்த நேரம், தொழிலதிபராக ஆக்கக்கூடிய நேரம் இந்த நேரம், வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான நேரம் இந்த நேரம். அனுபவிச்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை புத்தி நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துக்கிடுவீங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். நன்றி கலந்த வணக்கங்க.